ஆபத்தான ஆப்பிரிக்க ராட்சத நத்தைகள் கட்டுப்படுத்துவது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆப்பிரிக்க ராட்சத நில நத்தைகள் நத்தை இனங்களில் மிகப்பெரிய இனமாகும். இது வேகமாக இனப்பெருக்கம் செய்யும் திறன் கொண்டவை. நீர் நிலம் இரண்டிலும் உயிர் வாழும் மெல்லுடலி உயிரினமான நத்தைகள் மெல்லிய ஓட்டினால் உட்புற பகுதி மூடப்பட்டிருக்கும். நிலத்திலும் கடலிலையும் தூய்மையான நீரிலையும் என மூன்று வகையான நத்தைகள் இருக்கிறது. கடலில் வாழ்கின்ற நத்தைகள் செவில்கள் வழியாக சுவாசிக்கும். நிலத்தில் வாழும் நத்தைகள் நுரையீரல் வழியாக சுவாசிக்கும். பாம்புகளை போலவே நத்தைகளுக்கும் காதுகள் கிடையாது. வாசனை மற்றது உணர்வு நரம்புகள் வழியாகத்தான் உணவு இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு செல்லக்கூடியவை. நத்தைகள் பருவநிலை மாற்றங்களை முன்கூட்டியே உணரும் தன்மை கொண்டவை. இதனால் இவை மழை வருவதற்கு முன்பே பாதுகாப்பான இடம் நோக்கி நகர்ந்துவிடும். மேற்கு ஆப்பிரிக்கா நாடான கானாவில் பார்த்திங்கன்னா 12 அங்குலம் உள்ள ராட்சத நத்தைகள் உயிர் வாழ்கிறதாம். அதாவது பல பெரிய ஆப்பிரிக்க நில நத்தைகள் பொதுவான ஒரு பேரில் அறியப்படுகின்றன. குறிப்பாக பார்த்திங்கன்னா 500க்கும் மேற்பட்ட பயிர் மற்றது அலங்கார செடிகளை உட்கொண்டும் விவசாயத்தில் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறதாம். குறுகிய நேரத்தில் அதிக பரப்பிலான வேளாண்மை பயிர்களை தின்று தீர்த்து விடுமாம். எலி, நுரையீரல் புழு போன்ற ஒட்டுண்ணிகளை பரப்புகிறதாம். இது மனிதர்களுக்கு மூளை காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடும். வெப்பமண்டல மற்றது மித வெப்ப மண்டல சூழலுக்கு நன்கு பரவக்கூடியவை. சென்னையின் பல்வேறு பகுதிகளையும் புறநகர் பகுதிகளையும் ராட்சத ஆப்பிரிக்கா நத்தைகள் பரவியுள்ளது. இவை மனிதர்களுக்கு மூளை அலர்ஜியை ஏற்படுத்தும் ஒட்டுண்ணிகளை சுமந்து செல்கிறது. குறிப்பாக வெள்ளம் வரும் காலங்களில் இந்த நத்தைகள் வேகமாக பரவி நகர்ப்புற மக்களுக்கு மோசமான ஆபத்துக்களை விளைவிக்கும் என்று எச்சரிக்கின்றனர். ஆப்பிரிக்கா நத்தைகள் விவசாய பயிர்களுக்கு மட்டுமல்லாமல் மனிதர்களுக்கு மூளை தொற்று மற்றது வயிற்று நோய்களை ஏற்படுத்தும். இவை ஒட்டுண்ணி நுட்புழுக்களின் பரப்பியாகவும் செயல்படுகின்றன. அதாவது மழைக்காலத்தில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு நத்தைகளின் பரவலை அதிகரித்து ஆபத்துக்களை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. நத்தைகள் அல்லது அவற்றின் எச்சங்களை தொடுவதன் மூலம் கூட இந்த நோய் தொற்றுக்கள் பரவுவதாகவும் ஆப்பிரிக்க ராட்சத நத்தைகள் கடுமையான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் நிபுணர்கள் கூறுறாங்க. உலகிலே 100 மோசமான அந்நிய ஊடுருவும் உயிரினங்கள் பட்டியலில் இந்த ராட்சத நத்தைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறதாம். இவை விவசாய பயிர்களையும் தாவர வகைகளையும் உணவாக உட்கொள்கின்றது. பல நாடுகளில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புளோரிடாவில் நத்தைகள் வெற்றிகரமாக அளிக்கப்பட்டுள்ளன.
விஞ்ஞானிகள் மற்றது நிபுணர்கள் இந்த நத்தைகளின் வந்து பரவலையும் அவற்றை வந்து கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வந்து வலியுறுத்துகிறாங்களாம். இவற்றை வந்து பூச்சிக்கொல்லிகளை வந்து பயன்படுத்தி அழிப்பது மிகவும் சிரமமாம். புகையிலேயே வந்து நீரில் போட்டு சாறு எடுத்து காப்பர் சால்பேட் கரைசலுடன் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து தெளித்து கட்டுப்படுத்த முடியுமாம். அதன் மேல் வந்து உப்பை தூவி கூட கட்டுப்படுத்தலாமாம். பூச்சிக்கொல்லிகளை வந்து பயன்படுத்தாமல் வந்து அவற்றை சேகரித்து அழிப்பதே சிறந்த முறையாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.